ஹாப்பி ரீடிங் பார்க்கலாம். யூனிவர்ஸ் கிட்ட இருந்தும் தேவதைகள் கிட்ட இருந்தும் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஒரு ஹாப்பி மெசேஜ் என்ன, ஒரு ஹாப்பி ரீடிங் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஹாப்பியா இந்த எனர்ஜி அப்படியே டேப் பண்ணி இன்னைக்கான ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். இந்த ரீடிங் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஹாப்பி நியூஸ், குட் நியூஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்காக இன்னைக்கான ஹாப்பி நியூஸ் என்ன வருது, ஹாப்பி ரீடிங் என்ன வருது, ஹாப்பியா இன்னைக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க மனசுல எந்த கேள்விகள் இருந்தாலும் சரி, அது ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், அல்லது தொழில் ரீதியாக கூட இருக்கட்டும், அல்லது வேலைக்கு இப்பதான் காத்துட்டு இருக்கீங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இருக்கட்டும், படிச்சுட்டு இருக்கீங்க, அல்லது பர்பஸ், லைஃப்ல என்ன பர்பஸ் இருக்கு, அந்த பர்பஸ் எப்படி நான் தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாலும் சரி. ஸோ உங்களுக்காக இந்த ஹாப்பி நியூஸ், குட் நியூஸ் சொல்லக்கூடிய பிரபஞ்சமும் தேவதைகளும் இணைந்து சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ அழகான இந்த ஹாப்பி அண்ட் குட் நியூஸ்ல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்திருக்க கார்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களை நோக்கி இருந்த எல்லா விஷயங்களுமே உங்களை விட்டு நகரப்போகுது. ஸோ இதுல பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தி ஹேங்மேன் அப்படின்றது ஒரு தலைக்கீழான ரிவர்ஸ்ட் கார்டா வந்திருக்கு. ஸோ நிறைய இடத்துல நீங்க சரண்டரிங்ல போயிருப்பீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள என்ன நடந்திருக்கும்னா, ஒரு இடத்துல நான் கடவுள்கிட்ட போய் என்னுடைய காயங்களை நான் சொல்லியிருப்பேன், எனக்கு இதெல்லாம் நடக்குது கடவுளே, எனக்கு இதெல்லாம் இதுல இருந்து வெளியில வரத்துக்கான வாய்ப்புகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் புஷ் பண்ணியிருக்கோம், இன்னும் கொடுக்குறேன் பாரு உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப புஷ் பண்ணியிருக்கோம். அந்த இடங்கள்ல நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க, நான் கடவுள்கிட்ட தானே எல்லாத்தையுமே, நீ என் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நான் உனக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டேன், உன்னை மீறி எதுவுமே நடக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே தீர்மானம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேனே, ஆனாலும் என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ துன்பம் நடக்குது, நான் சரண்டரிங் பண்ண அப்புறமாவும் என் பிரச்சனைகளை கடவுள்கிட்ட சொன்ன அப்புறமாவும் ஏன் இன்னும் இவ்வளவு சிக்கலாகுது, ஏன் மேலும் மேலும் எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்க மனசுல ரொம்ப தீர்க்கமான ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன் எனக்கு மீறின கஷ்டம் என் வாழ்க்கையில நடக்குது, நான் இதெல்லாம் டிசர்விங்கே கிடையாது, இவ்வளோ பெரிய கஷ்டத்துக்குலாம் நான் டிசர்விங்கே கிடையாது, ஏன் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க ரொம்ப தீர்மானமான ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதே மாதிரி உங்க வாழ்க்கை இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேஜர் கார்டு, லைஃப்ல நடக்கக்கூடிய மேஜரான விஷயங்களை சொல்லக்கூடிய கார்ட்ஸ். நீங்க என்னதான் வந்து பேலன்சிங்கா இருக்கணும்னு நினைச்சாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்தி இருப்பாங்க. அது ரிலேஷன்ஷிப்பா கூட இருக்கலாம், அல்லது சும்மா நான் அம்மா அப்பா கூட தான் இருக்கிறேன், நான் சிங்கிளா தான் இருக்கிறேன் அப்படின்னாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காத அந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் உங்க லைஃப்ல ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்க்கு தான் சொல்லியிருப்போம். ஆனா அதையும் தாண்டி நான் சிங்கிளா தான் இருக்கேன், நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த மூன்றாவது நபரால நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பாதிப்பாவே நடந்திருக்கும். அவங்க ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி காயப்பட்டவங்களும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. சரி, எல்லாமே இந்த மாதிரி காயப்பட்டு ஒரு எக்லிப்ஸ் நடக்குது, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, ஏன் இவ்வளோ கஷ்டம், ஏன் மற்றவங்களால எனக்கு இவ்வளோ துன்பம், நான் எதுவுமே பண்ணல, மற்றவங்களாம் சாதிச்சவங்களுக்கெல்லாம் இவ்வளோ எதிரி இருக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு கூட இவ்வளோ எதிரி இருப்பாங்கன்ட்டு என் வாழ்க்கையில நான் இப்பதான் அதை உணர்றேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே அந்த கேள்விகள் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் விட்டு, இந்த இமோஷன்ஸ் எல்லாத்தையும் விட்டு நகர்ந்து போக பாக்குறீங்க. ஆனாலும் உங்களால அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போகவே முடிய மாட்டேங்குது. நீங்க தீர்மானமா நினைக்கிறீங்க, எனக்கு இந்த உறவுகள்லாம் வேண்டாம், என்னை காயப்படுத்துற எந்த நபரும் எனக்கு தேவை கிடையாது, எனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகள், என்ன புரிஞ்சுக்கக்கூடிய உறவுகள் என் கூட இருந்தாலே போதும், இந்த மாதிரி உறவுகள் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை வந்து ஒரு தீர்மானம் எடுத்து அதுல இருந்து நகர நினைக்கிறீங்க. உங்க மனசுக்குள்ள இருக்க கவலை, யார் கொடுத்த கவலையாக இருக்கட்டும், யார் கொடுத்த அந்த கர்மாவாக இருக்கட்டும், நீங்க வந்து சுமந்துட்டு இருக்க விஷயங்கள் அந்த இடத்துல இருந்து உங்களை நகர விடாம ஒரு அடிக்ட் மாதிரி அதே இடத்துலதான் சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை தூரத்துக்கு இந்த இமோஷன்ஸ், இந்த பர்சன் கூட இருந்து நீங்க விலகி போகணும்னு நினைச்சாலும், ஆனா என்ன பண்ணுது இந்த அடிக்ஷனு, அந்த பர்சன் கூட இருந்த அந்த அடிக்ஷன் என்ன பண்ணுது, உங்களை அடிக்ட் ஆகி அந்த சங்கிலி மாதிரி உங்களை சுத்தி வச்சிருக்கு. அதே இடத்துலதான் நீங்க நிக்கிறீங்க. உங்க மனசளவுல விலகி போறீங்க, ஆனா பிசிக்கல் பாடியா நீங்க அங்கதான் இருக்கீங்க. மறுபடியும் மனசளவுல வந்து இதே ஒரு சிக்கல் கூட சிக்கிக்கிறீங்க. மறுபடியும் த பேட்டர்ன்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. தி பேகேஜஸ், நீங்க எடுத்துட்டு போற பேகேஜஸ் என்ன பண்ணுது, அப்படியே தான் இருக்கு. அது வந்து நீங்க விலகி போகணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த வழிகாட்டுதல் இல்லாம நீங்க மறுபடியும் சுத்தி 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 அதே ட்ராப்ல தான் இருக்கீங்க, அதே பேகேஜ்குள்ளதான் சுத்திட்டு இருக்கீங்க, அதே காயத்துலதான் சுத்திட்டு இருக்கீங்க. மனசு ரொம்ப வெறுத்து போச்சு. நான் நகர்ந்து போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு எல்லாமே இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொந்தங்கள் இருக்காங்க, வேலை இருக்கு, படிப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு, நான் நகர்ந்து போகணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. உங்களோட சுச்சுவேஷன் அது நீங்க எதுக்கு வேணாலும் பொருத்திக்கலாம். இது happy news, good news. So நீங்க இப்போ இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்க சுச்சுவேஷன் இப்படிதான் இருக்கு. ஒரு திருமண உறவுல கூட இருக்கிறவங்களுக்கு கூட நான் சொல்றேன், ஒரு வேலையில கூட சொல்றேன், அந்த வேலையில நல்ல பேக்கேஜ் இருக்கு, நல்ல பேக்கேஜ்ல நான் இருக்கேன், இன்னும் ஒரு 10 இயர்ஸ் நான் இங்க வேலை பார்த்தேன்னா நான் நல்ல ஒரு ஸ்டேட்க்கு போயிடுவேன், ஸ்டேட் ஆஃப் லைஃப்க்கு போயிடுவேன். இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா தான் இருக்கு, என்னை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனா ஏதோ ஒரு மிஸ்ஸிங், எனக்கு வந்து வெற்றிடமா இருக்கேன் அப்படின்ற இந்த நினைப்பு உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கு. காயங்கள் அதிகமா இருக்கு.
மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்ந்து இருக்கீங்க. இத்தனையும் பிரபஞ்சம் நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு விழிப்புணர்வா இருக்கு. இவ்வளவு காயங்களுக்கு இடையே உங்களுக்கு என்ன Happy News இப்ப கிடைக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நிறைய மேஜர் கார்ட்ஸ் வந்திருக்கு. லைஃப்ல லைஃப் லெசன் சொல்லக்கூடிய மேஜர் கார்ட்ஸ் வந்திருக்கு. இதுல பார்க்கும்போது நிறைய மேஜர் கார்ட்ஸ் தான் கண்ணுக்கு தெரியுது. ஒரு 4 கார்ட்ஸ் இப்பயே நம்மளுக்கு மேஜர் கார்ட்ஸ் வந்துருச்சு. லைஃப்ல நடக்கக்கூடிய லாங் டேர்ம் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய கார்ட்ஸ். ஸோ திரும்பி பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பா இது பேட்டர்ன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்க காயப்பட்ட இடத்துல நீங்க நினைக்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு ஹாப்பியான சூழல் மாறப்போகுது. வேர்ல்ட் கார்டு எல்லாமே நல்லதா பாசிட்டிவா நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த சேஞ்சஸ் கட்டாயம் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. இந்த வேர்ல்டு கார்டு நம்மளால ஃபுல்லா காட்ட முடியாது, அதனால தான் அதை ஹைட் பண்றேன். ஸோ ஓகே, ஸோ உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்க போகுது. நீங்க உங்க மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லையா, நான் யாருக்குமே எதுவுமே நான் கெட்டதா நினைச்சது கூட கிடையாது, நான் நல்லதுதான் நினைக்கிறேன். ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்கள ஏன் இவ்வளவு எதிரிகள் எனக்கு? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த கார்டுல நம்ம சொன்னோம் இல்லையா, ஏன் இத்தனை எதிரிகள்? இவங்கெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கல, இவங்கெல்லாம் எனக்கு எதிரா பேசுவாங்க, என்னை பத்தி பின்னாடி பேசுவாங்க, என்னை பத்தி பின்னாடி இந்த மாதிரி எல்லாம் அவதூறு பேசுவாங்க அப்படின்ட்டு நான் நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. ஆனா இந்த மாதிரி பர்சன் கிட்ட இருந்தும் என்னால வெளியில வரவே முடியல. இந்த பர்சன் கிட்ட இருந்தும் என்னால என்ன பண்ண முடியல, வெளியில வரவும் முடியல. அவ்வளவு அன்பு எனக்கு நான் வச்சிட்டு இருக்கேன் அவங்க மேல. அவங்க போலியா நடிச்சாலும் நான் உண்மையாவே அவங்க கூட ஒரு அட்டாச்சா தான் இருக்கேன். ஆனாலும் என்ன இவளை காயப்படுத்திட்டாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் வந்து இந்த பிரபஞ்சமும் இறைவனும் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்க மாட்டாங்களா? அவங்க காயப்பட வேண்டாம், அவங்க வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, பட் அவங்க இந்த மாதிரி நினைச்சதுக்கு அவங்களுக்கு அந்த மனசு ரீதியாவாச்சும் அவங்க வந்து அதுக்கான வருத்தப்படுவாங்களா அப்படின்னா நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான தீர்ப்பு என்பது கண்டிப்பா இருக்கு. நீங்க காயப்பட்ட இடத்துல, நீங்க அவமானப்பட்ட இடத்துல உங்களுக்கான தீர்ப்பு கட்டாயம் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். எந்த இடத்துல நம்ம குப்பையா ஒதுக்குறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம வைரம் போல மின்ன ஆரம்பிப்போம். நீங்க ட்ரஸ்ட் பண்ணுங்க இந்த வார்த்தையை. குப்பையா ஒதுக்குனவங்க எல்லோருமே நம்மள வைரம் மாதிரி பார்க்க போற காலம் ரொம்ப தூரத்துல இல்லை. இன்னைக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜா தான் நான் இதை சொல்றேன். இது லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கூட வச்சுக்கலாம். உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க முன்னாடி நீங்க வைரம் போல மின்ன போறீங்க.
வைரம் கூட இருக்கும்போது அதோட கிளிட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒருத்தவங்க போட்டுட்டு இருக்கும் போது தான் அந்த கிளிட்டர்ஸ் வந்து நம்ம கண்ணை பறிக்கும். டார்க்ல தான், இருட்டான சூழ்நிலையில தான் வைரங்களும் மின்ன ஆரம்பிக்கும். பகலா இருக்கும்போது, வெளிச்சமா இருக்கும்போது அதுவும் ஒரு கல்லு மாதிரி தான் மத்தவங்க கண்ணுக்கு தெரியும். ஸோ இதை ட்ரஸ்ட் பண்ணுங்க, எல்லாமே நல்லா தான் மாறப்போகுது. இன்னைக்கு ஹாப்பி நியூஸ், குட் நியூஸ். நீங்க இத்தனை ரீடிங், இதுக்கு முன்னாடி வந்த கார்ட்ஸை கூட நீங்க நம்ப வேண்டாம். நீங்க இதெல்லாம் எல்லாரோட லைஃப்லயும் நடக்குமே, எல்லோருக்குமே இது தெரியுமேன்னு நம்பலாம். ஆனா நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, என்னை ஏமாத்திட்டு போனவங்க, என்கிட்ட இருந்து என் காசை வாங்கிட்டு என்னை ஏமாத்தினவங்க, என்னோட இமோஷன்ஸை நான் இன்வெஸ்ட் பண்ண இடத்துல எனக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு பிரதிபலனா நான் வந்து ஏமாற்றத்தை தான் பார்த்தேன் இப்படிலாம் நினைப்பீங்கல்ல. உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் சொல்லுது, நீங்க எந்த இடத்துல காயப்பட்டீங்களோ, நீங்க எந்த இடத்துல அவமானப்படப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்க வைரம் போல மின்ன போறீங்க. ட்ரஸ்ட் பண்ணுங்க. The world card, எல்லா டைரக்ஷன்ஸ்ல இருந்துமே உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் நடக்க போகுது, ஒரு சின்ன ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன், ஒரு சின்ன ஒரு உங்களை ப்ரைஸ் பண்ற மாதிரி மூமெண்ட் கண்டிப்பா லைஃப்ல நடக்கும். நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, நீங்க என்ன இடத்துக்கு உங்களை நீங்க ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க எந்த இடத்துக்கு உங்க வாழ்க்கைய நீங்க இப்படி வாழணும்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க போக போறீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், குப்பையா ஒதுக்குனவங்க எல்லோருமே உங்களை வைரம் மாதிரி பார்க்க போறாங்க. நீங்க டைமண்ட் மாதிரி மின்ன போறீங்க, கிளிட்டர்ஸ் ஆக போறீங்க. இன்னைக்கு ஹாப்பியான இந்த ரீடிங் வந்து முன்னாடி நிறைய கார்ட்ஸ் நம்மளுக்கு நிறைய லெசன்ஸை சொல்லியிருந்தாலும் கடைசியா ஒரு நல்ல ஹாப்பி ரீடிங்கை கொடுத்துருக்கு. இந்த ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த ரீடிங்கை, இந்த ஹாப்பி அண்ட் குட் நியூஸை நான் ஸ்டாப் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது இதுக்காக நான் பார்க்கணும், இதுக்காக நான் வந்து கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வரக்கூடிய நெக்ஸ்ட் ரீடிங்ல உங்களுக்கான பதில்களை நம்ம பார்க்கலாம். Thank you.